நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மலைவாழ் மக்களுக்கு பேருந்து சேவை வழங்க கோரி கும்மி அடித்தபடி நூதன முறையில் பெண்கள் மனு அளித்தனர். வாழப்பாடி அருகே உள்ளது பலாப்பாடி, வாழூத்து மற்றும் தாழூர் மலை கிராமங்கள். இந்த பகுதியில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஏழு கிலோமீட்டர் தொலைவிற்கு தார் சாலை அமைக்கப்பட்டது. ஆனால் பேருந்து வசதி ஏதும் இல்லாததால் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் அத்தியாவசிய தேவைக்கு செல்பவர்கள் ஏழு கிலோமீட்டர் தொலைவிற்கு நடந்து செல்லும் நிலை இருந்து வருகிறது.
தலையிலேருந்து கலத மாடு தாங்க எங்கள் ஊர்லேருந்து தலையில் தூக்கிட்டு வந்தோம். கலத மாடு தான் எங்களுக்கு அரிசி, டோர் அரிசி கூட எங்களுக்கு கலத மாடு தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துச்சு. ஆனால் இதுக்கு மேலே எங்களுக்கு நாங்களாம் அந்த ரோடை வழிபடுத்தி எங்கள் ஊர் சனங்களாக அந்த ரோடு இல்லாமல் இருந்து நாங்கள் கஷ்டப்பட்டு எங்கள் கை காசை ரோடு வசதி செஞ்சு அதுக்கு பின்னால் கவர்மெண்ட்டு போட்டுச்சு, ரோடு வ வழி காட்டுச்சு. அதனால் எங்களுக்கு மக்களெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்கள்லாம் நடந்தே ஆறு மணி ஆனால் தான் பள்ளிக்கூடம் விட்றாங்க. ஆறு மணிக்கு பிள்ளைங்க நடந்து வீட்டுக்கு வரணும், ஏழு கிலோமீட்ரு வரணும். அது நாங்கள் எவ்வளோ கஷ்டமாக நாங்கள் வறுமையாக இருக்கிறோம். அதனால் வந்து நாங்கள் எங்களுக்கு ஏதோ ஒரு தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு பஸ் வசதி விடுங்கன்னு நாங்கள் கேட்குறோங்க சார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.